அதிமுகவிலிருந்து விலகினார் sengottaiyan. தமிழக அரசியலில் திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் edappadi. அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கோவை அன்னூர் கஞ்சப்புள்ளி பிரிவில் விவசாய சங்கங்கள் சார்பில் விழா நடத்தப்பட்டது. இந்த விழாவில் அதிமுகவின் மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களும் ஆஜரான நிலையில்தான் sengottaiyan மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு அவர் கொடுத்த விளக்கமே தற்போது அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் செங்கோட்டையனின் இந்த பேட்டி அதிமுக தலைமையை சிந்திக்க வைத்திருக்கிறது. சென்னையில் கட்சி அலுவலகத்தில் மூத்த நிர்வாகிகளான தங்கமணி, வேலுமணி, ஜெயக்குமார், RP Udhayakumar உள்ளிட்டோருடன் சுமார் அரை மணி நேரம் ஆலோசனை நடத்தினார் பொதுச் செயலாளர் edappadi palanisami. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜெயக்குமார் EPS பங்கேற்றது அதிமுக விழா அல்ல என்றார். மேலும் ஜெயலலிதாவின் தொண்டனாக செங்கோட்டையனின் கருத்தை ஏற்பதாகவும் அதிமுகவிற்கு 2026ஆம் ஆண்டு edappadi palanisami மூடு விழா நடத்துவார் என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விமர்சித்தார். இந்த பிரச்சனை குறித்து பேசிய அமைச்சர் ரகுபதி அவர்கள் கட்சியை கட்டுப்பாட்டில் கொண்டு வர EPS படாத பாடுபடுகிறார் என்றார். பல விவகாரம் மூலம் sengottaiyan edappadi பழனிசாமியின் தலைமையை கேள்வி கேட்கிறார் என்கிறார் பத்திரிகையாளர் சிவப்பிரியன். குறிப்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்கும் நிலையில் அதிமுகவில் மீண்டும் ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்பதை உணர்ந்து அதிமுகவின் தலைமை செங்கோட்டையனை அழைத்து பேசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு காலத்தில் அசைக்க முடியாத கட்சியாக வலம் வந்தது அதிமுக இப்போது துண்டு துண்டாக சிதறி பார்க்கவே பரிதாபமாக மாறிவிட்டது. ஒரு பக்கம் OPS அணி, மறுபக்கம் sasikala அணி, தினகரன் அணி வேறு பக்கம் என அதிமுகவில் பல அணிகள் பிரிந்து கிடக்கிறது. இந்த ஒட்டுமொத்த அணிகளுமே தற்போது அதிமுகவை கையில் வைத்துள்ள அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமிக்கு எதிராக நிற்கிறார்கள். இது எதற்கும் செவிசாய்க்காமல் edappadi palanisami கட்சியை வழிநடத்தி வரும் நிலையில்தான் இப்போது அவருடைய அணிக்கு உள்ளேயே புகைச்சல்கள் உருவாகி உள்ளது. இதுதான் தற்போது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதேபோல் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் மூத்த தலைவருமான sengottaiyan edappadi பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி உள்ளதுதான் தற்போது ஹாட் டாபிக். அதாவது edappadi பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவை sengottaiyan புறக்கணித்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இடம் பெறாததால் தான் அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தேன் என்றும் கூறியிருந்தார். ஏற்கனவே edappadi பழனிசாமிக்கு எதிரிகள் வரிசை கட்டி நிற்கும் பட்டியலில் தற்போது sengottaiyan சேர்ந்துள்ளது edappadi பழனிசாமிக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படி sengottaiyan edappadi பழனிசாமிக்கு எதிராக திரும்பியதன் பின்னணியில் sasikala இருக்கலாம் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். ஏனென்றால் sasikala மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் அதிக விசுவாசம் கொண்டவர்தான் sengottaiyan. ஜெயலலிதாவால் ஓரம் கட்டப்பட்ட sengottaiyan ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் மீண்டும் இணைந்ததற்கு முக்கிய காரணம் sasikala தான். edappadi palanisami அணிக்கு நெருக்கடி கொடுக்க காத்திருந்த sasikala தற்போது செங்கோட்டையனை வைத்து புதிய ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இந்த நிலையில்தான் அதிமுக தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று sengottaiyan நினைத்து வருகிறார். இது குறித்த ரகசிய பேச்சுவார்த்தையும் எடப்பாடியிடம் நடத்த திட்டமிட்டு வருவதாகவும், இதற்கு edappati palanisami ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் தன்னுடைய ஆதரவாளர்கள், அதாவது sengottaiyaனின் நெருங்கிய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் கூட அதிமுகவிலிருந்து ஒட்டுமொத்தமாக கூண்டோடு விலக முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவினருக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. இது அடுத்து நடக்கும் தேர்தலில் எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.